அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 25ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக புரட்டாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை சதுர்த்தி திதியானது இருக்குதுங்க. நம்மளுடைய வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்ன வேலை வேணுமோ அதெல்லாம் நம்ம இந்த வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரிடம் வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சதுர்த்தி திதியானது இந்த நாள் முழுவதுமே நமக்கு வந்து இருக்குது. மேலும் இந்த நாளில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 7 7 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 2525 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 999 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை எல்லாமே சேர்ந்து அம்சமாக இந்த நாளை மாற்றி இருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் நிலைவாசல் கதவில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது யார் செஞ்சாலும் சரி 16 வகையான செல்வங்களும் அவங்க வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது இன்றைக்கி காலையில் 5 ரூபாய் நாணயத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் மடித்து வைப்பதன் மூலமாக அடுத்த சதுர்த்தி திதிக்குள்ளாரையே கோடி கோடியாக பணம் சேருன்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்தும் அதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் எங்களுக்கு பலன் கிடைக்கலங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் எந்த பொருளை கையில் வச்சுட்டு கேட்டால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பணவரவை தரக்கூடிய அற்புதமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடுன்னு சொல்லலாம். சரிங்களா? யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக அந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவை கிடையாது. ஏன்னா நமக்கு யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் டைம்லேயே முடிஞ்சிருச்சு. ராகு காலம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு மதியம் 1:30லேருந்து 3 மணிக்கு இடையே உள்ள நேரம் வந்து வரும். பொதுவாக இதுக்கு அதுவுமே நம்ம பார்க்க தேவையில்லை. ஒருவேளை உங்கள் மனசுக்குள்ளே உறுத்தலாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் தேவைப்படுது. குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கிறது சிறப்பு. நீங்கள் கண்ணாடி டம்ளர், பிளாஸ்டிக்கு, சில்வருன்ட்டு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து உங்கள்கிட்ட பேனா இருக்குது, அதாவது ப்ளூ கலரில் வச்சுருக்கேன், ரெட் கலரில் வச்சுருக்கேன், க்ரீன் கலரில் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து பேனா எடுத்துக்கோங்க. ஒரு வேளை பேனா உங்ககிட்ட இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிவிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ பேனா எடுத்து வச்சுக்கிட்டவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துகிட்டு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது இல்லையா, சுக்கரமேட்டு பகுதி, இந்த இடத்துல விநாயக பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் 4 திசைகள்லேருந்தும் அபரிமிதமான பண வரவை கொடுக்கும். முக்கியமாக சிகப்பு கலர் பேனா வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பேனாவை பயன்படுத்தி இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் வரைகிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இது மாதிரி வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பேனா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வரைய வேண்டாம், ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதியில் வலது கையினுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரு, அதை பயன்படுத்தி விரலால் கூட நீங்கள் இந்த இடத்துல ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து வரையலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும். பேனா இருக்கிறவங்க பேனாவில் வரைஞ்சிக்கோங்க, பேனா இல்லாதவங்க விரலை பயன்படுத்தி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தையை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது, விநாயகர் பெருமானுக்கு உகந்தது. சரி, நீங்கள் என்ன சொல்லணுங்கிறத நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். லம்போதரம், லம்போதரம், லம்போதரம். இதுதான். இது வந்து ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்லலாம், விநாயகருக்குரிய மந்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். லம்போதரம் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கே போதும்னு தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் முற்றிலும் நீங்கின மாதிரியும் அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள். இன்க்ரிமெண்ட் வந்துருச்சு, வேறு கம்பெனியில் அதிகப்படியான சம்பளத்தில் வேலை கிடச்சிருச்சு, ப்ரமோஷன் கிடச்சிருச்சு, லாட்ரியில் ப்ரைஸ் விழுந்துருக்குது, வர வேண்டிய சொத்து வந்துருச்சு, தர வேண்டியவங்க பணத்தை கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையாகட்டும் உங்களுடைய எண்ண அலைகளையாகட்டும் எல்லாத்தையுமே உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த தண்ணீரானது உட்கரிச்சு வச்சுக்கும். ஏன்னா நீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கரிச்சுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இப்போ இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிக்கணும். தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை டபக்குன்னு நம்ம குடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி டேஸ்ட் பண்ண மாதிரி தான் குடிக்கணும். இது நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து குடிச்சிருங்க. இப்போ டம்ளரில் வச்சுருக்கிறவங்க ஒரே டைமில் இதை குடிச்சிடலாம். இப்போ பாட்டிலில் வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணவங்க இந்த நாள் முழுக்க உங்களுக்கு எப்போல்லாம் தண்ணீர் குடிக்கணும்னு தோணுதோ அந்த சமயத்துலலாம் நான் சொன்ன அந்த லம்போதரம்ங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை குடிக்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏற்கனவே நேற்று இரவு நான் சொன்ன வீடியோவில் போட்ட பரிகாரம், இன்றைக்கி காலையில் நான் சொன்ன பரிகாரம், இதையும் செஞ்சுட்டு இப்போ நான் சொல்கிறதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இன்றைக்கி வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய சதுர்த்திங்கிறதுனால இது குபேர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் இன்றைக்கி செஞ்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். இந்த தண்ணீர் குடித்ததுக்காக நமக்கு இவ்வளோ பணம் சேர்ந்துச்சுன்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு பணம் வந்து வந்துட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.